இரட்டை குதிரை சவாரி செய்யக்கூடாது. பாமக கட்சி அல்லது வன்னியர் சங்கம் ஏதாவது ஒன்றைத்தான் நடத்த வேண்டும். தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தெரிவித்தனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மாநில செயலாளர் ஜெய்ஹரி, தலைவர் திருமாவள வச்சிராயர் மற்றும் காமராஜர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, வன்னியர் சமுதாயம் பெரிய சமுதாயம், பொருளாதார ரீதியில் வன்னியர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். வன்னியர் சங்க அறிவாளிகளை பயன்படுத்தி பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பது எங்களின் குறிக்கோளாகும். அனைவருக்கும் தெரிந்தது போல் விஜயநகர சாம்ராஜ்யம் முதல் தற்போது வரை தெலுங்கர்கள்தான் தமிழகத்தில் மறைமுகமாக ஆட்சி செய்து வருகின்றனர். தமிழகத்தை தமிழர்கள் ஆளுவதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். ஆளவந்தார் அறக்கட்டளை, ராமதாஸ் அறக்கட்டளை என பல்வேறு சொத்துக்கள் உள்ளது. பராமரிப்பு இல்லாத சொத்துக்களை நன்றாக பராமரித்து வருங்காலத்தில் இளைஞர்களுக்கு பயன்படும் வழியில் அமைப்பது எங்களுடைய குறிக்கோள்களில் ஒன்றாக உள்ளது. தமிழகத்தில் வன்னியர் சங்கங்கள் சிதறி இருக்கிறது. சிதறிய சங்கங்களையும் சொத்துக்களையும் இணைப்பது எங்களது கொள்கையாகும். இந்த சங்கம் அரசு சார்பற்ற ஒரு சங்கமாக உள்ளது. இடஒதுக்கீடு வன்னியர் சங்கத்தினரால் பல ஆண்டுகளாக கோரிக்கையாக வைக்கப்பட்டு வருகிறது. வன்னியர் சமுதாய மக்களுக்கு அரசியலில் தேவையான முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தால் 234 எம்எல்ஏக்களில் கிட்டத்தட்ட 100 எம்எல்ஏக்கள் வன்னியர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அனைத்து சமுதாயத்தினரும் நலன் கிடைக்கும். இதனை எதிர்ப்பது தமிழகத்தில் இருக்கும் சிறுபான்மையினர். இந்த கணக்கெடுப்பில் அவர்களுடைய முக்கியத்துவம் பாதிக்கப்படும் என்ற அச்சத்துடன் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது. வன்னியர்கள் மட்டுமில்லாமல் தலித்துகளையும் இரண்டு கட்சிகளும் ஒவ்வொரு முறையும் ஏமாற்றி வருகிறது. இதனால் இரண்டு சமுதாயமும் முன்னேறவில்லை, ஆரம்பித்த இடத்திலேயே இருக்கிறது. எந்த அரசியல் கட்சி வன்னியர் சங்கத்தினருக்கு இடஒதுக்கீடு, கல்வி ஒதுக்கீடு, அரசியல் பங்கீடு வழங்கும் என எழுத்துப்பூர்வமாக வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு வன்னியர் சங்கத்தின் கூட்டமைப்பு ஆதரவு கொடுக்கும். எங்களுக்கு எடப்பாடிதான் முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் அதனை கெடுத்தவர் யார் என்ற கேள்வியும் எழுகிறது. எங்களுக்கு மட்டும் தனி ஒதுக்கீடு கொடுக்க தேவையில்லை. விகிதாச்சாரம்படி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அனைத்து சமூகத்தினருக்கும் கொடுக்கும் ஒதுக்கீடு எங்களுக்கும் வேண்டும். அந்த அடிப்படையில் எங்களுக்கு 15% இடஒதுக்கீடு வர வேண்டும். 10.5 குறைந்தபட்சம் வழங்கப்பட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர் கட்சி என்று கூறக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி வேறு, வன்னியர் சங்கம் வேறு. பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து சமூகத்தினருக்குமான கட்சி. தமிழகத்தில் வன்னியர் சமுதாயம் முன்னேற வேண்டும் என பல நபர்கள் உள்ளனர். அவர்களுக்கான கூட்டமைப்பு எங்களின் கூட்டமைப்பு. இரட்டை குதிரையில் சவாரி செய்யக்கூடாது. பாமக அல்லது வன்னியர் சங்கம் நடத்த வேண்டும். இதனால் மக்கள் குழப்பமடைகின்றனர். ஒரு குறிக்கோளில் ஒரு கோட்பாடு கடைபிடித்திருந்தால் இன்று தமிழகத்தை பாமக ஆட்சி செய்திருக்கும். காடுவெட்டி குரு வன்னியர்களுக்கு மட்டுமில்லாமல் தமிழகத்தின் அனைத்து மக்களுக்கும் நல்ல தலைவராக இருந்தார். கனகரசுக்கு கட்சியில் ஒரு பதவி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் செய்யாததற்கு காரணம் தெரியவில்லை. வன்னியர் சங்கத்தின் சொத்துக்களை இந்து சமய அறநிலையத்துறை அபகரிக்கிறது. பல சொத்துக்களை வன்னியர் சங்க வாரியங்கள் நடத்துகிறது. ஆனாலும் மக்களுக்கு அந்த நிதி சென்றடைவதில்லை. தமிழகத்தை பொறுத்தவரை SC ST மக்களுக்கு மட்டுமே நலத்திட்டங்கள் உள்ளது. தேவர் வன்னியர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. சம பங்காக அனைவருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும். அரசு வேலைவாய்ப்புகளுக்கு சென்றாலும் சாதி பாகுபாடு உள்ளது. பெரும்பான்மையாக இருப்பவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். வேறு எந்த சங்கமும் கேள்வி கேட்பதில்லை. இதற்கு நீதி கேட்பது வன்னியர் சங்கம் மட்டும்தான். நாங்கள் அனைத்து சமூகத்தினருக்கும் போராடுகிறோம். ஆனால் வன்னியர் சமூகம் மற்றும் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் கெட்ட பெயர் கிடைக்கிறது. சிறுபான்மை சிறுபான்மை என்பதை நிறுத்திவிட்டு அனைத்து சமுதாயங்களுக்கும் சம உரிமை வழங்க வேண்டும் என தெரிவித்தனர்.
ஓட்டு உங்களுக்காக அப்படின்னு சொல்றாங்க.
உண்மைதான். இப்போ காடுவெட்டி ஐயா வந்து தமிழக மக்களுக்கு, வன்னியருக்கு மட்டும் கிடையாது, அனைத்து மக்களுக்குமான தலைவராக இருந்தார். அவர் இறந்தபோது ஒரு கட்சி தலைவருக்கு வர்றதுக்குமே அதிகமாக கூட்டம் வந்தாங்க. ஏன்னா அப்பழுக்கற்ற ஒரு சமுதாய சேவகர், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதை இவங்க பேசும்போது நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னுடைய விஷயம் என்னென்னா, அது இன்னும் தெளிவாக பண்ணியிருக்கலாம். காடுவெட்டி மாதிரி ஒரு தரமான சமூக சேவகரும் ஒரு அரசியல்வாதியும் கிடைக்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா சமூக மக்கள் விரும்புகிற மக்கள் வந்து விரும்பின ஒரு தலைவர் அவர். அவருக்கு வந்து இப்போ பேசுகிறாங்க இல்லையா, இது அன்றைக்கே பேசியிருக்கலாம். அப்படி பேசியிருந்தால் பாமகவில் கனரசு ஒரு பதவி கொடுத்துருக்கணும். கரெக்டாக காடு வெட்டிக்கு அப்புறம் உங்களுக்கு பிறகு வந்தால் கனரசு ஒரு பதவி கொடுத்துருக்கலாம் பாமகவில், இல்லை வன்னியர் சங்கத்தில் பதவி கொடுத்துருக்கலாம். இது பண்ணியிருக்கலாம். அது ஏன் பண்ணல அவங்க தான் கேட்கணும்.
சார், இப்போ இந்த சொத்துலாம் சிதறி கிடக்குதுன்னு சொன்னீங்க, சரியா பராமரிக்கலன்னு சொன்னீங்க, அதெல்லாம் எங்க இருக்கு, எப்படி பண்ண போறீங்க?
ஏன் சொத்துல சரியாக நாங்கள் பராமரிக்கல, எங்களுக்கு சாப்பாத்தை பராமரிக்கிறாரு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1000 கலந்தோர் சொத்து, அதுலேருந்து தான் நெம்மலியிலேருந்து தான் கடலில் குடிநாக திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அது தமிழக அரசாங்கமே அந்த ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு பணம் செலுத்தணும், அது செலுத்தலை. அங்கே தான் சென்னைக்கு குடிநீரை மாட்டி போயிட்டு இருக்குது. அதை கேட்டால் அந்த சொத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறையிலே கையில் இருக்குது. ஆனால் அது தனியாக வாரியம் தனியாக அறக்கட்டையில் இருக்குது. ஆயிரம் ஆளவந்தார் அறக்கட்டளை தனியாக இருக்குது. ஆனால் அது இந்து சமய அறநிலையத்துறை கீழே கொண்டு வர்றாங்க. இவங்களே அபகரிக்கிறாங்க. அப்புறம் எங்கே போய் குறைய சொல்கிறது? அரசாங்கமாக அபகரிச்சதுன்னா அதை குறைய எங்கே போய் சொல்ல முடியும்? அது மாதிரி இந்த ஆயிரக்கால இருக்குல்ல, இந்த இன்னும் ரெண்டு சங்கம் வச்சுருக்காங்க, பிடி சங்கநாயகர் அறக்கட்டையில் இருக்குது. இது மாதிரி நிறைய அறக்கட்டைகள் தமிழகம் முழுவதும் இருக்குது. இந்த சொத்துக்களை பல லட்சம் கோடிகள் இருக்குது. இந்த கோடி சொத்துக்களை வன்னியர் வாரியம் செயல்படுது. வாரியம் செயல்படுதா என்ற கேள்விக்குறியாக்க அளவுக்கு செயல்படுது. அப்போ இந்த வருமானம் எங்கே போகுது? அந்த வருமானம் எதுவும் தமிழக மக்கள் வன்னியர் மக்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. அப்போ வருமானம் இல்லாமல் வன்னியர் மக்கள் ஏழை ஏழை ஏழைக்கு ஏழையாக போயிட்டுருக்கான். இதனால் சமுதாயத்தை ஒற்றுமை கெடுது. என்னால் என்ன பண்ணுறாங்க, எங்கே காசு கெடுது அங்கே அந்த இதுக்கு போக வேண்டிய கட்சிக்கு போன நிலைமைக்கு வன்னியர் மக்கள் இழிவு நிலைக்கு ஆளாகிட்டு இருக்காங்க.
பிடி செங்கல்வராயன் அறக்கட்டளையில வந்து 95% பேர் வன்னியர் சமுதாயத்து மக்கள் தான் வரீங்க.
ஆமாம்,
நீங்க யாருக்குமே போய் சேரலன்றீங்களா?
அதான் உண்மை. அது வேலியை பயிரை மேய்ந்த கதையாக இது நடக்குது. 97 மக்கள் இருந்தாலும் அது முறையாக செயல்படலைன்னு தான் எங்கள் இது குற்றச்சாட்டு. அதுக்கான முயற்சி எடுத்திருக்கு. அதுதான் அந்த சங்கத்தை ஆரம்பித்து இதன் மூலியமாக ஒரு கேள்வி கேட்டு தவறு செய்வது என் சமூக ஆளாக இருந்தாலும் அதை கேட்க வேண்டிய கட்டாயம் வந்து போகுது இல்லையா, அதை கேட்க வேண்டிய கண்டிப்பாக கேட்குறோம். அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே.
என் பேர் ஆலப்பன், எட்டியப்பன், பாலசுந்தரம், ராயபுரம், பா ஜெயஹரி. சரிங்களா? இந்த அமைப்பின் பேர் வந்து தமிழ்நாடு வன்னியகுல சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த அமைப்பின் நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நிறைய வன்னியர் சங்கம் இருந்தாலும் இந்த வன்னியர் சங்கங்கள் சிதறி கிடக்கிற காரணத்தினால இந்த வன்னியர் சங்கங்களை ஒன்றாக இணைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த சங்கமான தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் சிதறி கிடக்கின்ற சொத்துக்களை நாம் ஒன்றாக இணைக்கலாம். வன்னியர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட காரணம் என்னென்னா, இருக்கிற சொத்துக்களை பராமரித்தாலே போதும். அந்த சொத்துக்கள் விரயமாக இருக்குது, வேண்டாத விஷயங்கள் கையில் அந்த சொத்துக்கள் இருக்குது. அதை கைப்பற்றி தமிழ்நாட்டில் வன்னியர்களை வளமான வாழ்வு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பொதுப்படை நோக்கம். இது அரசு சார்பற்ற ஒரு சங்கமாகும். ஏன் இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருக்குன்னா, இதுதான் இதோட காரணம். இந்த காரணத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வன்னியர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பிலையும் அரசியலிலும் முன்னேற வேண்டும் என்று ஒரு குறிக்கோள். இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 10.5 இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு வந்து பல வருஷமாக வன்னியர் சமுதாயம் கேட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடில் கேட்கறதுக்கு பதிலாக அரசியலில் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்கணும். 10.5 இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் கேட்குறீங்க, ஆனால் கொடுக்குற இடத்துல வன்னியர் இல்லை. அப்போ என்ன கேட்டுக்கணும்னா, வன்னியர் சமுதாய மக்கள் அரசியலில் அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏல குறைந்தபட்சம் 100 எம்எல்ஏ வன்னியர் இருந்திருக்கும். நாம் இங்கே பேசுகிற பேச்சு சட்டசபையில் பேசப்பட்டிருக்கும். சட்டசபையில் பேசப்பட்டு இருந்தால் இடஒதுக்கீடு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். நாம் இடஒதுக்கீடு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு அந்த நேரம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க என்பது தெரிந்த விஷயம். கொடுக்காதவங்கிட்ட போய் கொடு கொடுன்னு கேட்குறது தவறான விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் வன்னியர்களை பெருசாக கொண்டு வரணும். ஆனால் பல அமைப்பு இருக்குது, நீங்கள் கேட்கலாம், ஏன் இது அமைப்பு ஆரம்பிச்சின்னு கேட்கலாம். ஏன்னா பல அமைப்புகள் இருந்தாலும் 3 கோடிக்கு மேற்பட்ட வன்னியர்களை ஒன்றிணைப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஒன்றிணைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா பல அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டால் ஒழி.